மனிதனின் முதல் தேடல் உணவு. அதேபோல் மனிதனின் அடுத்த மற்றும் கடைசி தேடல் நிம்மதி. உணவு நோயை உருவாக்கும் அல்லது உணவு நோயை போக்கும் மருந்தாகும். அதேபோல் மனிதனின் கவலை மற்றும் பயம் நிம்மதியை சீர்குலைக்கும். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இடம் இறை பவுண்டேஷன் பொள்ளாச்சி வளாகம். இங்கு நோயின்றி வாழ, வாழ்வின் அனைத்து தருணங்களிலும் நிம்மதியாக வாழ மற்றும் வாழ்வின் அனைத்து பரிணாமங்களுக்கான உங்களது தேடலுக்கு இறை பவுண்டேஷன் ஓர் முற்றுப்புள்ளி வைக்கும் இடமாக அமைகிறது. இயற்கை மற்றும் இறை சார்ந்த வாழ்வியல் பயிற்சியாளர்களான திருமதி மகாலட்சுமி மற்றும் திரு கிரிதரன் அவர்களால் இறை பவுண்டேஷன் அறக்கட்டளை உருவாக்கப்பட்டது. இதுவரையிலும் இவர்களை சந்தித்து பலன் பெற்றவர்கள் ஏராளம் ஏராளம். உங்களின் அனைத்து தேடல்களுக்கும் ஓர் உன்னதமான இடம் இறை பவுண்டேஷன் என்று சொன்னால் மிகையாகாது. இறை வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிறிஸ்டினா ரேச்சல். நான் வந்து பாதம் ரிஃப்ளெக்ஸாலஜி கிளினிக் வச்சு நடத்திட்டு இருக்கேன். என்னோடய கிளினிக்கில் ரெண்டாயிரம் மக்கள் வந்துட்டுருக்காங்க. இப்போது நான் இறை ஃபவுண்டேஷனில் நான் மூணு நாள் வகுப்பு வந்து அட்டன் பண்ணும்போது, அதை அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு நெஞ்செரிச்சல், அல்சர், அடிக்கடி தலைவலி இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மூணு நாள் வகுப்பை நான் போய் கலந்துக்கிட்டதுக்கப்புறம் அவர் சொன்ன விஷயங்களை நான் உள்வாங்கி இப்போ அந்த அவர் சொன்ன விஷயங்களை நான் செய்யும்போது இப்போ எனக்கு அந்த உணவு குழாய் எரிச்சலோ இல்லை அல்சரோ தலைவலியோ இப்போ வரதில்லை. இப்போ இதையே நான் வந்து என்னோடய மக்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்த முறைகளை நான் வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். இப்போ என்கிட்ட வர மக்களும் அதை ஃபாலோ பண்ணுறதுனால இப்போ அவங்க நிறையா ரெக்கவர் ஆகி நல்லபடியாக போகிறாங்க. அவர் சொன்ன விஷயம், பசிச்சு சாப்பிடுங்க, தாகத்துக்கு தண்ணி குடிங்க அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தையே நாங்கள் அதை ஃபாலோ பண்ணும்போது அதில் நிறைய மாற்றங்கள் மக்கள் மத்தியில் நடக்குது. அதை ஃபாலோ பண்ணும்போது எங்கள் உடல்லையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதை நாங்கள் நல்லா உணர்கிறோம்.